அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான முறையில் இருபத்தொம்போது நோன்பு முடிஞ்சிருச்சு. நேற்று தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், அதாவது சவுதி அரேபியாவுக்கு நே இன்னைக்கு பெருநாள் இருந்தால் நமக்கு நாளைக்கு இருக்குன்னுட்டு. ஆனால் அங்கே வந்து பெருநாள் வந்து இல்லை. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு நாளைக்கு தான் பெருநாள். அப்போ நமக்கு வந்துட்டு நமக்கும் நாளைக்கு இருக்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நமக்கு இன்றைக்கி பிற தென்படலை. இன்றைக்கி திறப்பட்டிருந்த தென்பட்டிருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சவுதி அரேபியா கூட தான் நம்மளும் நோன்பு பெருநாள் வந்து கொண்டாடி இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் எந்த தகவலும் வரல. அதனால் இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை வந்து நம்மளுக்கு பெருநாள் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருஷம் நமக்கு முப்பது நோம்பும் கம்ப்ளீட் ஆயிரும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒரு நோன்பு இருக்குது. அது போக இன்ஷா பள்ளிக்கு வந்து கிளம்பிட்டோம். ஒரு ஆறு இருபதுக்கு தான் அன்றைக்கி போக முடிஞ்சுது. ஏன்னா ஒரு சின்ன வேலை வந்துட்டனால ஆறு மணிக்கு போக முடியல. ஆமாம், ஏன்னா சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு நோன்பு நம்ம பள்ளியில் தான் திறக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தான் வந்து பள்ளியில் என்ட்ரு ஆயாச்சு. ஆனால் நல்ல கூட்டம் பார்த்துக்கிடுங்க அன்றைக்கி. எப்போதும் உள்ள கூட்டத்தை விட அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி பள்ளியில் நல்ல கூட்டம். நிறைய மக்கள் வந்து வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க. நிறைய பசங்கள்லாம் வெளியில் படிப்பாங்கள்ல, காலேஜு இல்லை ஜாபில் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. ஏன்னா அந்த டயத்துக்கு வந்துட்டாங்க பெருநாள் வந்து ஃபேமிலியோடு செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. ஊரோடி வேலை பார்த்துச்சா வேலை பார்த்தாச்சுன்னா இது ஒரு சந்தோஷம். ஏன்னா சென்னையிலையோ பெங்களூர்லையோ எங்கேயாவது வேலை பார்த்தாச்சுன்னா அந்த பெருநாள் உள்ள டயத்துலையோ ஒரு நல்ல நாள் கெட்ட நாளுக்கு கலந்துக்கிடலாம் உடனே வந்துட்டு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி எப்போதும் போல் ஆறு மணிக்கு ஆறு இருபதுக்கு நம்ம போயிருந்தோம். கொஞ்சம் லேட்டு தான். இன்றைக்கி எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல பசங்களோட சேர்ந்து. இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் நிறைய வந்திருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எல்லோரும் கூட உட்காந்து நோன்பு திறந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நாளைக்கு ஒரு நோன்பு இருக்குது. அதை நம்ம பள்ளியோட நோன்பு திறந்தோம்னா அல்ஹம்துலில்லாஹ் அஞ்சு நோன்பும் பள்ளியோட கம்ப்ளீட்டட் ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கும் இதே மாதிரி பள்ளியில் போயிட்டு வீடியோ கடைசி நோன்பு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இந்த மாதிரி பள்ளியில் போயிட்டு வீடியோ போடுறேன் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.